இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன் லண்டனில் இருந்து. நொடி நொடி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாவது நொடி. சில நொடிகளில் சில வேலைகளை செய்து முடித்து விடலாம். இப்போதெல்லாம் கணக்கு போட்டி, எழுத்து போட்டி அதவற்றில் அந்த ஒவ்வொரு நொடிகளில் அவர்கள் செய்வது அவர்களுடைய முயற்சி அவர்களை பரிசு, அதாவது வினராக்க அவர்களை முதன்மைப்படுத்துகிறது. அதே போல் சில நொடிகள் நாங்கள் கண்ணை அயர்ந்து போனோம் அல்லது வேறு சிந்தனையில் இருக்கும்போது காரில் வாகனத்தில் விபத்துக்கள் ஏற்படுவது வழக்கம். ஒரு நொடியில் ஓட்டப்பந்தயம் அல்ல விளையாட்டு போட்டிகளில் சில மூ ரெண்டு மூன்று நொடிகளில் பின்னால் வந்தவர்கள் முன்னால் போனவர்களை விலத்தி சென்று அவர்கள் முதல் பரிசை எட்டி விடுவார்கள். சொல், பள்ளம், விடுகதை இவையெல்லாம் நொடி என்ற அர்த்தத்தில் அகராதி சொல்லாக வருகிறது. பள்ளந்தனில் வெள்ளம் அது விரைவாக வளைந்து ஓடிவிடும். பள்ளத்தில் நடக்கும்போது விரைவாக நடக்கலாம். ஆனால் ஏத்தத்தில் மேடு பள்ளமாக இருக்கும்போது மேட்டில் ஏறும்போது கஷ்டமாக இருக்கும். ஒரு சொல்லினால் சிலர் பாதிக்கப்படுவார்கள். ந கூடாத சொல்ல அல்லது குறை கூறுற சொல்லுகளை சொல்லிவிட்டால் இருவருக்கும் உள்ள நட்பு பகையாக மாறிவிடும். ஆகவே நாங்கள் நல்ல சொற்களை பாவிப்போம். கனி இருக்க காய் கவராது விடுவோம். விடுகதைக்கும் இந்த நொடி என்று சொல்லி வந்திருக்கு. விடு தக விடுகதைக்கு சொல்லி அதற்கு பதில்களை எதிர்பார்ப்பது ஒரு போட்டி நிகழ்ச்சியாகும். நன்றி, வணக்கம்.